ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாளுக்கான அனைவருக்கும் ட்ரிபிள் எஸ் விக்டரி சேனல் மூலம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி இறைவன்ட்ட பிரார்த்தனை செய்கிறோம். இன்றைய நாள் மிக இனிமையான நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். இன்று நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு அதாவது வீடு கட்டுறது, வீடு வாங்கணும் அப்படின்னு நிறைய பேருக்கு ஆசை இருக்கும். ஆனால் அது வந்து முடியலையே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதாவது இப்படியெல்லாம் எப்படி இருக்கணும் அந்த வீடு, எத்தனை பெட்ரூம் இருக்கணும், எங்கே ஹால் இருக்கணும், எங்கே கிச்சன் இருக்கணும், என்னென்ன வ எந்த விதத்தில் அந்த லொக்கேஷனில் இருக்கணும் அப்படின்லாம் நிறைய பேர் வந்து இமேஜினேஷன் பண்ணணும் அப்படின்னு இமேஜினேஷன் பண்ணியும் வச்சுருப்பாங்க. ஆனால் அதுக்கு வந்து அந்த வீடு அது மாதிரி அமையிறதுக்கு நான் ஒரு வழி சொல்கிறேன். அதை செஞ்சிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு அதே மாதிரி ஒரு வீடு நிச்சயமாக நீங்கள் வாங்கிடுவீங்க. அது என்ன செய்யணும் அப்படின்னாங்க, நம்மளுடைய நம்மளுடைய ம என்ன ஒரு டிசையராக இருக்கட்டுங்க, அதை நிறைவேற்றுவதற்கு நம்ம வந்து அதை நினச்சி பார்த்துக்கிட்டே இருந்தால் மாத்திரம் பத்தாது. அது அதோட விருப்பம், நம்மளோட இப்போ வீடு வாங்கணும்னு முடிவுக்கு வந்துட்டோம், அதை வந்து நம்ம என்ன செய்யணுன்னாக்கா நம்மளுடைய ரைட்டு ரைட்டு பிரைனில் அதை பதிய வைக்கணும். அதை படமாக ஒரு இப்போ பிக்சராக பார்த்து வரணும். பிக்சரை வந்து உங்களுக்கு எந்த மாதிரி மாடலில் வீடு கட்டணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதில் ஒரு நிறைய பிக்சர்ஸ் விற்கிறாங்க, இல்லை டவுன்லோடு பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி பிக்சரை வாங்கி உங்கள் பெட்ரூமுக்குள்ளே ஒட்டி வச்சுக்கோங்க. ஒட்டி வச்சுக்கிட்டு டெய்லி நீங்கள் படுக்க போகிறதுக்கு முன்னாடி அந்த படத்தை வந்து உங்களுடைய ரைட்டு பிரைனில், அதாவது வலது மூளையில் வந்து நல்லா அது அதில் பதிகிற மாதிரி, வலது மூளையில் ப பதிகிற மாதிரி அதை பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதாவது இப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஒரு மூணு பெட்ரூம் இருக்கிற மாதிரி ஒரு வீடு வேணும், அழகாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா அதே மாதிரி ஒரு வீட்டை வாங்கி அந்த பிக்சரை வாங்கி ஒட்டிட்டு வச்சுட்டு அதை டெய்லி பார்த்துட்டே வரணும். ஒரு பதினஞ்சு நிமிஷம், நான் இருபது நிமிஷம் அதை வந்து படுக்க போகிறதுக்கு முன்னாடி அந்த மைண்டில், அதாவது நான் வலது மூளையில் வந்து அதை பதிய வைக்கணும். இந்த மாதிரி வீடு வாங்க போகிறேன், இது மாதிரி கட்ட போகிறேன், என்னமோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை அந்த இமேஜினேஷனில் எப்படியெல்லாம் அந்த வீடு இருக்கணும் அதை கற்பனையில் அந்த படத்தை பார்த்துக்கிட்டே வந்துங்க. இப்படியே வந்து அந்த படத்தை பார்த்துக்கிட்டே வரணும். ஒரு சிலர் வந்து நான் இதை வந்து ஒருத்தவங்களே சொல்லியிருக்காங்க, இதில் நான் வந்து இந்த ஒரு ஒரு நாலஞ்சு மாதமாக அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ம மனசுக்குள்ளார, அதாவது வந்து அதாவது வாடகை வீட்டில் இருந்து அவங்க பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு வீடு வாங்கணும்னு முடிவுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு நாலு அஞ்சு மாதமாக அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இதே மாதிரி ஒரு ப படத்தை வாங்கி வச்சுட்டு பார்த்துருக்காங்க. அது அவங்களுக்கு எப்படியெல்லாம் தேவைப்படுது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்துருக்காங்க. அவங்க பா பார்த்த மாதிரியே அவங்களுக்கு ஒரு வீடு கிடச்சிருச்சுங்க. அவங்க வந்து அந்த அவங்க வீ ஊரில் வந்து அந்த பழைய வீடு அதை அதாவது பழைய வீட்டை வந்து வாங்கியிருக்காங்க. வா அதை வாங்குறதுக்கு ஒருத்தர் வந்துட்டார். ஏன்னாங்க இவங்களுக்கு வந்து வாடகை வீட்டில் குடியிருக்கிறாங்க. அங்கே பக்கத்தில் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல அவங்களுக்கு, அதாவது இன் அவுட்டர் ஏரியாவில் இவங்களுக்கு ஒரு வீடு இருந்திருக்குது. அதை என்ன பண்ணியிருக்கிறாங்க, அதை வாங் அவுட்டரில் இருக்க பிடிக்காம அதை வச்சுட்டே இவங்க அந்த படத்தை பார்த்துக்கிட்டே வர விடிய குடியிருக்க வீட்டில் அவங்களுக்கு வந்து அந்த இது வந்து ஞாபகம் வந்துடுச்சு.
அந்த வீட்டை வாங்குறதுக்கு அந்த அதாவது அவுட்டரில் இருக்க வீட்டை வாங்குறதுக்கு ஒருத்தர் வந்திருக்காரு. வந்துட்டு அந்த வீட்டை அவங்க அவர்கிட்ட விற்றுட்டாங்க. விற்றுட்டு அந்த த நான் எப்படி நினச்சாங்களோ அதே மாதிரி வந்து அவங்க வந்து அவங்களோட கற்பனையில் மூணு பெ பெட்ரூம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் யோசித்து தான் அந்த படத்தை பார்த்துட்டே வந்திருக்காங்க. அதே மாதிரி வந்து அந்த வி விருப்பங்க அவங்களுடைய அந்த டிசையரை வந்து நிறைவேற்றுனது வந்து அந்த அந்த சின்னம். சின்னம்ங்கிறது என்னென்ன பிக்சர். அந்த பிக்சர் தான் அவங்க மூளையில் பதிய வச்சுக்கிட்டே இருந்ததுனால அதேமாரி தாங்க ஒவ்வொரு விஷயத்துலையும். இது இப்போ வீடு மாத்திரம் இல்லை, எல்லா விஷயத்துலையும் இமேஜினேஷன் அப்படிங்கிறத வந்து நம்ம ஒரு படமாக பார்த்துட்டோம். மனசால் இமேஜினேஷன் பண்ணுறது மாரி இதுமாரி படத்தில் வந்து பார்த்து அதை நம்ம வலது பக்கம் மூலையில் வந்து நம்ம பதிய வச்சுக்கிட்டோம்னா நிச்சயமாக இதேமாரி ஒரு மூணு மாதத்துலையோ ஆறு மாதத்துலையோ கண்டிப்பாக வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம். உங்களுக்கு எது தேவையோ, எப்படி நீங்கள் வந்து உங்களுடைய மனசில் வந்து நினைக்கிறீங்களோ, உங்களுடைய எண்ணங்கள் அதை வந்து நீங்கள் வந்து செயலை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நிச்சயமாக அது ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆகுங்கிறது தான் இந்த பதிவு. இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கே உங்கள் வீட்டில் வந்து அழகான உங்களுக்கு எப்படி பிடிச்ச மாடலில் ஒரு வீட்டை வாங்கி படத்தை வாங்கி நீங்கள் உங்கள் பெட்ரூமில் ஒட்டி வச்சுக்கிட்டு பார்த்துட்டே வாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆகும். எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு அருமையான பதிவுடன் சந்திக்கிறேன். வணக்கம்.